தலைவர் கலைஞர் இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி தரேன்னாரு. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த தொலைக்காட்சி பெட்டி இன்னைக்கும் பல பேர் வீடுகள்ல வேலை செஞ்சிட்டு இருக்கு. நடுவுல நிறைய மிக்சி கிரைண்டர்லாம் வந்தது, அது வந்ததோட சரி, வேலையும் செய்யல, எங்க போச்சுன்னு எனக்கு நமக்கு நினைவும் இல்லை. அப்படி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஆனா இதெல்லாம் தேர்தலுக்கு முன்னால் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டது. ஆனால் கொடுக்காத வாக்குறுதியே கொடுக்காம எத்தனையோ திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்காக ஒவ்வொரு நாளும் செய்து தந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற ஒரு மிக பெரிய மகத்தான திட்டம் தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கானவர்களை சென்று அடைந்திருக்கக்கூடிய திட்டம், அவர்களுக்கு பயன்படக்கூடிய திட்டம். 2 கோடி பேருக்கு மேல அதுல பயன்படுகிறார்கள். உலகத்துல வேற ஏதாவது ஒரு நாட்டுல வீட்டுக்கு வந்து உங்களை தேடி வந்து மருத்துவ வசதிகள், உங்களுக்கு டெஸ்ட் எடுக்கணும்னா உங்களுக்கு தேடி வீட்டுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து அங்க நர்சஸ் வந்து உங்களுக்கு என்ன டெஸ்ட் வேணுமோ எடுக்கிறாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிபி செக் பண்றாங்க, சுகர் செக் பண்றாங்க, இல்லையா? வேற ஏதாவது சிகிச்சை தேவைப்படுகிறதா, பிசியோதெரபி வேணுமா, இதையெல்லாம் வீடு தேடி வந்து செய்யக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதனாலதான் உலக நாடுகள் இந்த திட்டத்திற்காகவே தமிழ்நாட்டை, நம்முடைய அரசை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பாராட்டி அந்த அமைச்சரவை இருக்கக்கூடிய எந்த தாயும் பதட்டத்தோடு தன்னுடைய பிள்ளையை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பக்கூடாது. அங்கே பள்ளிக்கு போகக்கூடிய நம்முடைய மாணவர்கள் மாணவிகள் யாரும் பசியோடு அங்கே மதியம் உணவு வரும் வரை காத்திருக்க கூடாது என்று கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் காலை உணவு திட்டம். இது தாய்க்கும் ஒரு பெரிய விடுதலை உணர்ச்சியை, காலையில எழுந்து சமைச்சு ஒரு பெரிய சுமையை தன்னுடைய தலையில தூங்கி வச்சுட்டு இருக்க வேண்டிய அந்த கவலை இல்லை. பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்திற்கு கிளம்பி போய் அங்க சுவையான உணவு கொடுக்கிறார்கள் என்று ஆர்வத்தோடு போகக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இந்த திட்டம் கொண்டு வரப்பட்ட போது பிறகு ஒரு ஆய்வு எடுத்திருக்காங்க. அதுல பிள்ளைங்க இன்னும் அதிகமான கவனத்தோடு ஸ்கூல்ல வந்து படிக்கிறாங்க.
கிட்டத்தட்ட 98% பிள்ளைங்க நேரத்தோடு இப்ப பள்ளிக்கு வராங்க. முன்னாடியெல்லாம் கொஞ்சம் லேட்டா வருவாங்க. ஆனா இப்பொழுது பிள்ளைங்க 98% பிள்ளைங்க பள்ளிக்கூடம், தொழில் முதலீடுகள் வரக்கூடிய மாநிலமாக, மற்ற மாநிலங்களை எல்லாம் விட முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநிலமாக, அதிகமாக உயர்கல்விக்கு போகக்கூடிய பிள்ளைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக உயர்த்தி காட்டி இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட அன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விடியல் பயணம், பெண்களுக்கான விடியல் பயண திட்டத்திலே கையெழுத்திட்டார்கள். இன்று தமிழ்நாட்டில் நகர்ப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பேருந்துகள்ல பெண்கள் கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, இல்லையா? பஸ்ல கட்டணம் கிடையாது, மற்றவர்கள் தான் கட்டணம் செலுத்த வேண்டும். அதுபோல ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு முன்னால் மகளிர் உரிமை தொகையை வழங்குகிறேன், 1000 ரூபாய் உங்களுக்காக நான் வழங்குவேன் என்று முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்தார்கள். இன்று ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு எவ்வளவோ நிதி நெருக்கடி, அங்கே ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மோடி ஆட்சி, பிஜேபி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை சரியா கொடுக்கறதில்ல. நமக்கு வர வேண்டிய தொகையெல்லாம் நிலுவையிலே நிற்கிறது. அதிமுக ஆட்சியில கஜானாவை தொடச்சி வச்சுட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் 1,15,00,000 சகோதரிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி. இன்னும் சில பேருக்கு எங்களுக்கு வரலையே, நாங்க எழுதி கொடுத்தோமே அப்படின்னு கேட்கலாம். அந்த விடுபட்ட சகோதரிகளுக்கும் விரைவிலே முகாம் நடத்தப்படும், அவர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் தேர்தலில் வாக்குறுதி, எத்தனையோ கட்சி இருக்கு, தேர்தல் நேரத்துல வாக்குறுதி கொடுப்பாங்க, நிறைவேற்ற மாட்டாங்க. அதிமுக ஆட்சியில எத்தனையோ வாக்குறுதி கொடுத்தாங்க, வழங்கி உங்க படிப்பு எதனாலும் தடைப்படக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. புதுமை பெண் திட்டம், கல்லூரியில படிக்கக்கூடிய நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் பெண்களுக்கு வழங்கக்கூடிய திட்டம் புதுமை பெண் திட்டம். இளைஞர்கள் போய் கல்லூரியில படிக்கும் பொழுது அவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது தமிழ் புதல்வன் திட்டம். ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இந்த சிவகிரி பேரூர் கழக செயலாளர் சேது சுப்பிரமணியன் அவர்களே, மாவட்ட மருத்துவர் அணி தலைவர் சுமதி அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய